MAL உங்களுக்காகவே தங்கம் வாங்கலாமா அட்சய திருதியை என்று ஒரு விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் லிங்கதாஸ். அட்சய பாத்திரம் என்றால் சாதத்தை எடுக்க எடுக்க குறையாது, கூடிக்கொண்டே இருக்கும், நிறைந்து கொண்டே இருக்கும். எளிதாக சொல்கிறேன். நாம் நகைக்கடையில் தங்கம் வாங்குவதால் அவர்கள் கடையில் தங்கம் புது புதிதாக நகைகள் கூடிக்கொண்டே இருக்கும், வசதி கூடிக்கொண்டே இருக்கும். ஏழைகள் கடன் விட்டு அட்சய திருதியை என்று நகை வாங்கினால் கடனை அடைக்க அதை விற்றுவிடுவார்கள், ஈடு வைத்து விடுகிறார்கள். நகைக்கடைக்காரர்கள் அட்சய திருதியை என்று நகை வாங்கினால் அதிக செல்வம் பெருகும் என்று ஒரு தவறான விஷயத்தை பரப்பிட்டு விட்டார்கள். அட்சய திருதியை என்று நகைக்கடைகள் கூட்டம் அலை மோதுகிறது. அட்சய திருதியை நகைக்கடைக்காரர்களுக்குத்தான், நமக்கல்ல. மங்களகரமான மஞ்சள் மற்றும் உப்பை வீட்டில் வாங்கி வையுங்கள். எல்லா செல்வம் பெருகும். நன்றி. பிரிவோம், சந்திப்போம்.